எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என் சிஸ்டரோட கிச்சன் டூர் வீடியோ போட்டிருந்தோம். அவங்க கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது? இதெல்லாம் என்னக்கா?
இதெல்லாம் டைம் செட் பண்றது தான். இது வந்து ஃப்ரிட்ஜு, இது ஃப்ரீசர்.
ஆ ம் ம்
ஃப்ரீசராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
அப்படி இந்த ம்
நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜாக தான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீசர்னா கொஞ்சம் கரண்ட் அள்ளுது, அதனால.
ஆ ஆ
இது ஃபுல்லாக மாவு நேற்று தான் ஆட்டி அள்ளி வச்சிருக்கேன். மாவு ஃபுல்லாக டப்பா டப்பா ஒரு மாதிரி.
எல்லாமே டப்பா டப்பா வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டப்பாவா?
இது வந்து முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கெட்டு போகாமல் இருக்கிறது.
ம்
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம்
இது வந்து பார்ட்டிஷன், பச்சை மிளகா, மல்லித்தலை, புதினா தழை, இந்த மாதிரி.
ம் ம் எவ்வளோ வாரம் வருது உங்களுக்கு?
அது நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்கு.
ம் அப்புறம் இதில் வெஜிடபிள்ஸா?
அது தக்காளி,
ம்
தயிர் ஊற்றி வச்சிருக்கேன். தக்காளி, இஞ்சி தூளாயிடுச்சு ஃபுல்லாக.
டப்பாவில் அதை எடுத்து காட்டுங்க.
அதை என்ன காமிக்கிறேன் விடுறியா?
இல்லையா?
அது எல்லாத்தையும்
நீ இல்லைக்கா நீ சொன்னீங்களே டீக்கு போடுறதுக்காகவே இந்த மாதிரி.
தூள் இஞ்சி, இந்த மாதிரி தூள் இஞ்சி வாங்கிட்டோம்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பீஸ் இந்த மாதிரி தட்டை. இது கொஞ்சம் காஞ்சிடுச்சு, எல்லாம் லாஸ்ட் பீஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அதில் வந்து லெமன் இருக்கு, அவ்வளோதான். லெமன், நெல்லிக்காய். இது வந்து காலையில் அரைச்ச சட்னி, தேங்காய் சட்னி.
லெமன் நெல்லிக்கானா நெல்லிக்காய் ஊறுகாவா?
நெல்லிக்காய், சும்மா நெல்லிக்காய்.
ஆ ஆ அப்புறம்
அதுக்கப்புறம் இது வீட்லேயே நான் ப்ரிப்பேர் பண்ண வெண்ணெய்,
ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இதெல்லாம் உன்னோட டேலண்ட்டுக்கா.
நான் எடுத்த வெண்ணெய், பசும்பால் வெண்ணெய்.
என்னன்னு ஆ இருக்கா இருக்கா. ம் அப்புறம் வந்து
இது வந்து வெங்காயம் கொஞ்சம் உரிச்சது இருந்துச்சு.
ஊறிச்சு காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
அதெல்லாம் காமிக்கணும்னு அவசியம்.
இல்லை கண்டிப்பா நம்ம
கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சின்ன வெங்காயம்.
ஆ உரிச்சு வச்சுக்குவீங்க.
இது கொஞ்சம் ஸ்வீட் வாங்கி வச்சிருந்தது இருந்துச்சு, காஜு கட்லி, அது அதனால அதை வச்சிருக்கேன்.
ம் ம் அதுக்கு கீழே
அது கீழே அது சும்மா ஊறுகாய் இருக்கு.
ம் ஓப்பன் பண்ணது.
இது இஞ்சி பூண்டு நான் அரைச்சது.
ம்
அப்புறம் இது காலையில சிக்கன் பெரட்டி வச்சிருக்கேன்.
ம்
இது வந்து ஃபிஷ்ஷுக்கு பெரட்டிட்டு மசாலா கொஞ்சம் மீதி இருந்தது, அதனால அதை எடுத்து வச்சிருக்கேன்.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஃபிஷ் மசாலா.
பெரட்டி தான் வைப்பீங்களா? ம்
இது வந்து நட்ஸு.
அப்படியே அழகா எனக்கு கொஞ்சம் கட்டி தருவாங்களா? எப்படி இருக்கும்?
ம்
எந்த
தரமாட்டேன், இது டயட்டுக்கு.
இதில் கருவேப்பிலை வச்சுருக்கீங்க, தண்ணி.
அது டயட், அது சும்மா தண்ணி பாட்டில் இருந்துச்சு, அதை தூக்கி சில்லுன்னு வச்சிருக்கேன்.
இதில் என்ன வச்சுருக்கீங்க?
தயிர், இதுவும் ஸ்வீட்டு தான்.
ஸ்வீட் தான்.
கடையில் வாங்கின பேக்கெட்ஸ், மசாலா பேக்கெட்ஸ், அப்பளம். வெளியில் வச்சா அப்பளம் வண்டு வந்துடுது, அதனால அப்பளம் ஃபுல்லாக மசாலா பேக்கெட்ஸ்.
ம் ம்
என்ன இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கீங்க ஜாஸ்மா?
வெளியில் வச்சா வண்டு வந்துடுது, அதனால
ம் இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு
இதெல்லாம் டிப்ஸு.
இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு டிமார்ட்டில் வாங்கினேன்.
வச்சுருக்கீங்க.
இந்த பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம். இருக்கா இருக்கா எனக்கு ஒழுங்கா தெரியலக்கா.
நான்
ம். இந்த டப்பாவில் வச்சுருக்கீங்க.
எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ட்ரே இழுக்கிற மாதிரி.
ம். அப்புறம் இதுலலாம்?
இது வந்துட்டு
ம் ம்
மாசி தூள் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். என்னென்ன போட்டு தூள் பண்ணியிருக்கீங்க?
வெறும் வரமிளகா மாசி மட்டும் போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஊறுகாய்.
ம்.
இது பச்சை மாசி, இன்னும் வறுத்து நுணுக்காத பச்சை மாசி.
இருங்க இருங்கக்கா, மாசி எடுத்து காட்டுங்க. ம்.
மாசி. இது வந்து சும்மா சிக்கன் தூள், கடையில் வாங்கினது தான் சிக்கன் தூள்.
ம். இது எவ்வளோன்னு வாங்குறீங்க? 1/4 கிலோ?
அப்படிலாம் கிடையாது, இது நாங்கள் கனிஷ்ன்னு சொல்லிட்டு அந்த பிராண்ட் வாங்கி இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
நல்லா இருக்கு கனிஷ், சூப்பராக இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் இது வந்துட்டு பேரிச்சம்பழம்.
ம். கொஞ்சம் எடுத்து ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் 2 செகண்ட் காட்டுங்க.
இது வந்து கறி வடகம்,
கறி வடகம். ம் ம் ம்.
தாளிக்க போடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
எது எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க இது?
இது துவையலும் அரைச்சிக்கலாம், சாம்பாருக்கு போட்டுக்கலாம், புளிக்குழம்புக்கு போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
துவையலுக்குனா எப்படி அரைப்பீங்க? திறந்து காட்டுங்க அதை. ம்.
துவையலுக்கு வந்துட்டு இதை கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணும். எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த குவான்டிட்டி எடுத்து நம்ம வறுத்து வச்சுக்கணும்.
எடுத்து காட்டுறீங்களா கையில்? ம் ம்
இது வந்து ப்ரிப்பேர் பண்ணி வெயிலில் காய வச்சு இது மாதிரி பண்ணுறது.
ம். நீங்கள் பண்ணீங்களாக்கா?
நான் பண்ணலை, எனக்கு எங்கள் ரிலேட்டிவ் கொடுத்தாங்க.
ம்
தேவையான குவான்டிட்டி எடுத்து வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பியும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தேங்காய், சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி எல்லாம் வச்சு நல்லா வதக்கிட்டு இதையும் திருப்பி அதில் போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சோன்னா அது துவையல் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 ம்
கட்டு சோறு, இந்த புளி சோறு, லெமன் சோறு அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இது வந்து இடியப்ப மாவு தான். வெளியில வச்சா மக்கு வாடை வருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள வச்சிருக்கேன்.
ம். இடியாப்ப மாவு. ம்
அந்த பாக்ஸும் இடியப்ப மாவு தான், ரெண்டுமே இடியப்ப மாவு தான்.
ம் ம்.
அதுக்கப்புறம் காய் பெட்டியில முட்டைக்கோசு,
கவர்லேயே வச்சுருக்கீங்க.
கோவாக்காய், கவர்லே எல்லாமே, பீக்கங்காய், காய் அவ்வளோதான்.
ம் ம்
இது ஆப்பிள். இதெல்லாம் சும்மா இது ரவை, வரமிளகா, மயோனஸு அந்த மாதிரி சாஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக.
ம் ம்.
இது நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ண புளிக்குழம்பு. வீட்டில்
எடுத்து காட்டுங்க.
இது மிளகாத்தூள், மிளகா, மஞ்சள், மல்லி, அதெல்லாம் தெரியல, அது அப்போதைக்கு எழுதி வச்சிருக்கேன் நோட்டில்.
என்னென்ன போட்டு அரைச்சிருக்கீங்க? எவ்வளோ மிளகாக்கு எவ்வளோ மஞ்சள்?
அது போட்டு காய வச்சு அரைச்சி வச்சிருக்கேன்.
சரி
இது வந்து மெயினாக மீன் குழம்புக்கு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
சரி, சொல்லிருங்க. எது எதுக்கு போடுவீங்க?
மீன் குழம்பு, புளிக்குழம்புக்கு
ம் ம்
அது மட்டும் தான் போடுவேன். பொரியலுக்கும் லைட்டாக போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணதில்ல.
எழுதியிருக்கீங்களா?
இல்லை நான் அது வந்து என் ஃப்ரெண்டு சொன்னதுனால அவ நேம் போட்டு அந்த தூளுன்னு போட்டு வச்சிருக்கேன்.
சரி சரி.
இது வந்து மைலோ.
ம் ம் ம்
இது வந்து பச்சை கொத்தமல்லி.
ம் இது எதுக்கு வச்சிருக்கீங்க?
இது வெளியில வச்சா வீணாயிடுது, அதனால எல்லாமே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருக்கேன். இது வந்து சிக்கன்லாம் கிரேவி பண்ணும்போது இது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுப்பேன், நல்லா இருக்கும். இது ஊறுகாய்.
வறுத்துட்டு போடுறது. ம்
இது வந்துட்டு வெத்தலை பாக்கு.
ம் யார் போடுற பழக்கம்? மச்சானா?
மச்சான் போடுவாங்க எப்பயாவது. வெத்தலை காலி ஆயிடுச்சு, பாக்கு மட்டும் இருக்கு.
சரி.
இது வந்து மொச்சை, கொஞ்சம் எள்ளு, பட்டை, அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சு வச்சிருக்கேன்.
ம் எடுத்துக்க, பட்டை எடுத்துட்டு மொச்சையை காட்டுங்க.
அப்புறம் வந்துட்டு
இது சிகப்பு மொச்சை.
இது வந்து ப்ரௌன் மொச்சை, ப்ரௌன் தானே இது.
ம்
வந்து கருப்பு உளுந்து இட்லி பொடி செஞ்சுட்டு கொஞ்சம்.
இது இட்லி பொடியா?
இது வந்து இதுவும் ஒரு சிக்கன் மசாலா தூள் தான். இது வந்து சேலத்துலேருந்து ஒருத்தவங்க சேல் பண்ணுறாங்க, அதுவும் வாங்கி வச்சுருக்கேன்.
ம்
இதுவும் நான் போடுவேன். அது கொஞ்சம் இது கொஞ்சம் ரெண்டுமே போடுவேன், சூப்பராக இருக்கும்.
சிக்கன் தூள்னா 65க்கா இல்லை கிரேவிக்கா?
65க்கு தான், 65க்கு தான் சூப்பராக இருக்கும்.
ம் ஆனால் ஆச்சி சக்தியெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல நீங்கள்?
அது வந்து ஃபிஷ் கறி மசாலான்னு எங்கள் டேடி வாங்கிட்டு வர்றது ஏர்வாடியில், மீன் தூள்னு, மீன் சால்னாவுக்காக.
ம் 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 எப்படி இருக்கு குழம்பு?
அந்த தூள் கொஞ்சம் இந்த தூள் கொஞ்சம் போடுவேன், ரெண்டு தூளுமே போடுவேன், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
இது வந்து பேர் போனது இந்த தூள்.
ம் ம் ம்
இது வந்து கடலை மாவு.
ம் கடலை மாவு பஜ்ஜி மிக்ஸ்க்கு.
இல்லை, சிக்கனுக்கு பெரட்டுறதுக்காக கடலை மாவு.
ம்
இது வந்து ஓட்ஸ்.
ம் கஞ்சி காய்ச்சி குடிக்க.
இது இட்லி பொடி
ம் வீட்டிலேயே ரெடி பண்ண.
நான் அரைச்சது.
ம் ம்
பூ கட்டுறதுக்காக நூல் காணான்னு தேடுற நூல்ல, அதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
ம் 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 <laughs> நிலக்கடலை. ம்
கடலை. இது வந்து புளி சோறு, லெமன் சோறு, தக்காளி சோறு அந்த மாதிரி தாளிக்கிறதுக்காக இதை வச்சிருக்கேன்.
ம் ம் ம்
சில சமயம் வந்து இதை நைட்டே ஊற வச்சு காலையில அதை வேக வச்சு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நான் அந்த மாதிரி கொடுத்துருவேன்.
ம்
இது ப்ரௌன் சுண்டல்.
ம். ஃப்ரிட்ஜில் வச்சுறது இதெல்லாம். வண்டு வைக்காம.
ஆமாம், வெளியில் வச்சா எல்லாமே வண்டு வந்தது. அதனால தான் பெரிய ஃப்ரிட்ஜே வாங்கினது.
ம்.
இது வந்து என்னது? பச்சை பட்டாணி.
ம்.
இதுலேயே பார்த்தாலே தெரியும் பச்சை பட்டாணி.
ம். ம்.
இது ஒயிட் கொண்டக்கடலை, ஒயிட் கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணியும்.
ம். ம்.
இது சர்பத்து, ரோஸ் மில்க்கு.
ம்.
இது வந்து பாப்கார்ன் செய்கிறதுக்கு.
ம்.
My favourite coffee தூள்.
ம்.
இது வந்து இது பாதாம் மிக்ஸ்.
ம். பாதாம் மிக்ஸ் வீட்டில் ரெடி பண்ணதா?
வீட்டில் இல்லை, கடையில் வாங்கின பேக்கெட்டு தம்பி போட்டு குடிச்சுப்பாங்க.
ம். இருங்க. ஆ. சமயத்தில் சமயம் பார்த்து வீடியோ ஒழுங்கா விழுந்து.
இது லெஃப்ட் சைடு
ம். இது வந்து ஃப்ரீசர்.
ஃப்ரீசர், ஆனால் நான் ஃப்ரிட்ஜாக தான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஐஸ் கட்டி வச்சுக்கிறது.
ஆ.
இது கருவாடு, இது நெத்திலி நெய்ஸ் கருவாடு. இது வந்து பீஸ் கருவாடு.
ம். ம்.
இது வந்துட்டு இட்லி பொடி, நான் அரைச்ச இட்லி பொடி தான்.
ம். ம். ம்.
இது மைதா மாவு, பேக்கிங் ஐட்டம்ஸ்க்காக வச்சுருக்கேன்.
ம்.
இது வந்து ஆடை.
ம். ம்.
இது வந்து அம்மம்மா கொடுத்தது மாங்காய் ஊறுகாய், அடை மாங்காய்.
ம்.
இது வந்து நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுக்காக ஆடையும் தயிரும் சேர்த்து வச்சுருக்கேன்.
ம்.
அடமாங்காய் ஊறுகாய்.
ம். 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 விதை இல்லாமல் போட்டிருக்கீங்க. ம். அப்புறம்
இது எல்லாமே கேக் ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாக.
ம்.
இது உப்பு கொஞ்சம் உப்பு கணம்.
ஓகே, பேக்கிங் ஐட்டம். ம்.
இது அரைச்ச சர்க்கரை தான்,
ம்.
அரைச்ச சர்க்கரை.
ம். ம்.
பேக்கிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ் ஃபுல்லாக அதில் இருக்குது.
ஓகே.
இதை வந்து புளி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து குடம்புளி, கேரளால தான் கிடைக்கும் இது குடம்புளி.
பிக்சரை காட்டுங்க.
குடம்புளி
என்ன? ம்.
இது நம்ம நாட்டு தெரியல, நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதில் என்னக்கா ஸ்பெஷலு?
இது நார்மல் புளி, நம்ம வீட்டில் நம்ம ஊரில் வாங்குற நார்மல் புளி.
ம். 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 ம்.
இது வந்து முந்திரி பருப்பு.
ம். ம்.
அவ்வளோதான் இது ஃபுல்லாக. இதுவும் வந்து தாளிக்கிற ஐட்டம்ஸ் இது மாதிரி தான். இது திராட்சை, இது கொஞ்சம் வறுத்த மல்லித்தூள் இதில் இருக்குது.
ம். ம். ம்.
Chocolates, my favourites,
ம். ம். ம்.
my home made, நான் பண்ண சாக்லேட் இது, நான் பண்ணது
ம். கற்றுக்கிட்டீங்களா சாக்லேட் ரெடி பண்ணலாம்?
யூடியூப்ல பார்த்து தான்.
ம்.
மோல்டு காமிச்சேன்ல.
ம். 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 ம்.
இது வந்து கசகசா.
ம்.
இதெல்லாமே ஊறுகாய் தான்.
ம் ம்
இதெல்லாம் பேக்கிங் ஐட்டம்ஸ் எசன்ஸு.
சரி சரி. ம்.
இதெல்லாம் ஊறுகாய் தான், ஊறுகாய் தான் ஃபுல்லாக.
ஓகே ஓகே.